வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒரு என்ன சொல்லுங்க, நேற்று சிஎஸ்கே வந்து தோத்தது. அது சிஎஸ்கே தோற்று போனதை விட எம்எஸ் தோனி அவர்கள், தலை அவர்கள், அவங்கள வந்து திரும்ப நம்ம ஜெலோ ஜேர்சியில் பார்க்கலாம், பார்ப்போமா பார்க்க மாட்டோமா அப்படின்றதான் ஒரு கொஷின் மார்க் ஒன்று. அதுவும் வின் பண்ண வேண்டிய மேட்ச்சு, அப்புறம் இந்த டப் வந்து பண்ண வேலை அப்படின்னு அதுதான் மண்டைக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கு சத்தியமாக. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதத்துக்கு இதுதான், சரிங்களா? நிறைய பேர் என்னோட நண்பர்கள்லாம் செம்ம அப்செட்டாக இருக்காங்க. சரி, ஓகே. ஸோ ஓகே, சரி, இந்த வீடியோவில் நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம்னா, விஜய் டிவியில் வந்து ஒரு புதிய நிகழ்ச்சி வந்து வர இருக்கு அப்படின்றது உறுதி. அது வந்து என்ன புதிய நிகழ்ச்சி அப்படின்னுக்குள்ள எல்லாரோட பார்வையுமே Bigg Boss OTT BB ultimate அதுக்கு தான் போகுது. ஸோ அதை பற்றி நம்ம நேற்று அந்த சிஎஸ்கே லாஸ்ட் ஆனதுனால நம்ம மீண்டு வரல, இப்போ தான் நண்பரோட பேசியிருந்தேன். ஸோ அப்போ அதை பற்றி அப்டேட், பிக் பாஸ் OTT அதில் என்ன பேசினோம் அப்படின்றத இன்று கிடைச்ச ஒரு அப்டேட் ஒன்று. அப்புறம் பிரதீப் அண்ணா அவர்கள், அவர் சொன்ன விடயம் எக்ஸாக்ட்லி பிரதீப் அண்ட் சிஎஸ்கே இந்த சுச்சுவேஷன் அவர் சொன்ன பதிலை பார்க்கக்குள்ள அதில் ஒரு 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 ஒற்றுமை ஒன்று தெரிஞ்சுது. அப்புறம் அவர் இன்னொரு விடயம் சொல்லியிருந்தாரு, எல்லாரும் என்னத்தாண்டா ஈஸியாக அடிக்கிறீங்க அப்படின்னு. கண்டிப்பாக அது கமல்ஹாசனுக்கான பதிலாக தான் இருந்திருக்கும். அது என்ன அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம். அடுத்தது இந்த பிக் பாஸ் சீசன் 7க்குள்ள போன போட்டியாளர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாதம் 5 மாதம் முடிஞ்சுது, 5 மாதம் முடிஞ்சுது. ஸோ யார் யாருக்கு என்ன படம் கிடைச்சிருக்கு? ஸோ ஜனனி அவர்கள் மட்டும் எப்படி வந்து இவங்க ஒரு தனித்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிக் பாஸ் ரிவ்யூவராக என்னுடைய ஒரு பார்வையோடு, சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் OTT நான் ஆரம்பத்திலேயே நான் சொன்னது தான். என்னுடைய ஸ்டைல் வந்து பல பேர் சில விடயங்களை பார்த்துட்டு தான் ரிவ்யூ பண்ணுவாங்க. நம்ம வந்து ஒரு விடயம் நடக்க முதலே நம்ம சொல்லிடுவோம். நம்ம போன டிசம்பரே சொல்லிட்டோம், Bigg Boss ultimate season 2 கண்டிப்பாக நடக்கும், எப்பன்றதான் டவுட் அப்படின்னு. ஒன்று வந்து இந்த மலையாள பிக் பாஸ் இப்போ 65 66வது நாள் போகுது, இன்னும் 35 38 நாள் என்ன நாட்கள் என்னவோ இருக்குது. ஸோ அப்படி பார்த்தா கூட ஜூலை ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ள இது வந்து முடிஞ்சிடும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள நமக்கு வந்த தகவலும் வந்து ஆரம்பத்திலே என்னோட சேனலில் சொல்லியிருப்பேன், Bigg Boss ultimate BB ultimate season 2 ஆரம்பிப்பதாக இருந்தால் ஒன்று ஜூலை நடுவில் அல்லது எண்டிங்கில் 63 நாட்கள் அல்லது 70 நாட்கள் தான் ஆரம்பிப்பார்கள். அது முடித்து அக்டோபர் 20 அப்படி வந்து மெயின் பிக் பாஸ் ஆரம்பிப்பார்கள் அப்படின்னு. சரிங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக வந்திருக்கின்ற ஒரு தகவல் என்னென்ன அப்படின்னா, விஜய் டிவியில் புதிய ஒரு ஷோ ஒன்று வரப்போகுது அப்படின்னு. ஸோ அப்போ எனக்கு அப்டேட் தர்ற நண்பர்கள், வேலை செய்கிற நண்பர்கள், டிவியில் நண்பர்களோட வந்து நம்ம பேசியிருந்தோம். அப்போ அவங்க வந்து சொன்னது என்ன அப்படின்னா, அது வந்து என்ன ஷோ அப்படின்றது வந்து இப்போதைக்கு அது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. ஆனால் மோஸ்ட்லி பிபி அல்டிமேட்டுக்கு சான்சஸ் வந்து இல்லை இப்போதைக்கு, அதாவது இந்த வருடம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சரிங்களா? ஆனால் இந்த பிக் பாஸை நடத்துகிற மெயின் நிறுவனம் அவங்க வந்து ஹிந்தியில் நடத்த போகிறாங்க, தெலுங்குலையும் 50-50 வர சான்சஸ் இருக்குது. பட் தமிழை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ஒத்துழைப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது டிவி சைடில். சரிங்களா? ஏன்னா இதனால் டிவிக்கு பிபி அல்டிமேட்டாக டிவிக்கு லாபம் இல்லை, ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஹாட்ஸ்டாருக்கு தான் லாபம். ஸோ அதனாலேயே அந்த பிபி அல்டிமேட்டை நடத்துறதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லை அப்படின்றதுனால தான். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த புதிய நிகழ்ச்சி பல பேர் ஒருவேளை பிக் பாஸ் அல்டிமேட்டாக இருக்குமோ அப்படின்றதே தான் பல பேரோட கேள்வி. இன்று எனக்கு வந்த அப்டேட்டின் படி வந்து அது பிக் பாஸ் அல்டிமேட் வந்து இல்லை, இருக்காது அப்படி என்பதுதான். சரிங்களா? நானும் ஆசைப்பட்டேன் பிக் பாஸ் அல்டிமேட்டாக இருந்தாலாவது சந்தோஷமா இருக்கும், சிலம்பரசன் அவர்களை பார்க்கலாம், கமல்ஹாசனை பார்க்காம அப்படின்ற மாதிரி நம்மளும் சந்தோஷப்பட்டோம். ஆனால் அது இல்லை அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஷோ போட போகிறானுங்க? போடுறதும் போடுறீங்க, ஏதாவது உருப்படியாக போடுங்கடாப்பா அப்படின்னு தான் தோணுது. சரி, காத்திருப்போம். சரி, அப்போ இப்போ பிபி அல்டிமேட் வரலைன்னா எப்போ அப்படின்னா, மெயின் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜனவரி எண்டில் அல்லது பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதான் இப்போ வரைக்கும் இருக்கின்ற அப்டேட். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிபி அல்டிமேட்டை நடத்துங்க, பிக் பாஸ் சீசன் 8 வந்து நடத்துங்க, ஆனால் கமல்ஹாசனை மட்டும் விட்டுறாதீங்கடாப்பா, நாசமாக போயிடும் ஷோ அப்படின்றது தான். ஏன் அப்படின்னா அவர் மீது வச்சிருந்த நம்பிக்கை, மக்கள் வச்சிருந்த நம்பிக்கை அவர் வந்து ஃபுல்லாக கிழிச்செறிஞ்சிட்டாரு. ஸோ பிரதீப் அவர்களுக்கு நடந்த கொடுமை நடந்தது தான். ஸோ அதனாலேயே இனிமேல் அவர் வந்து வணக்கம் உங்கள் கமல் ஹாசன் அப்படின்னு சொல்றதெல்லாம் மக்கள் ஒரு நெகட்டிவிட்டியாக தான் வந்து பார்ப்பார்கள். அவராகவே அந்த ஷோ விட்டு போயிட்டார் அப்படின்னா அது கூட நல்லதுதான் அப்படின்றதான் என்னோட நவம்பர் 4க்கு அப்புறம் என்னோட மைண்ட் செட். சரிங்களா? பல பேரோட மைண்ட் செட்டும் இதுதான். நேற்றும் பல சகோதரிகள் அதைத்தான் கொமெண்ட்ல வந்து போட்டிருந்தாங்க. சரி, ஓகே மக்களே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் அண்ணா அவர்கள். பிரதீப் அண்ணா அவர்கள் நேற்று வந்து ஒரு 3 வீடியோ 3 ட்வீட் வந்து போட்டாங்க ட்விட்டரில். பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த டைமில் சிஎஸ்கே வேற லாஸ்ட் ஆக போகுது, அப்படி இருக்கக்குள்ள நமக்கு பிடிச்ச ஒரு ஆள்கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா அது பல நாளுக்கு அப்புறம் ஹாப்பியாக இருக்கும். அதுதான் ஒரு ஆதரவாக இருந்துச்சு. பிரதீப் அண்ணா வந்து போட்ட ஒன்று என்னென்னா, எல்லாரும் என்னத்தாண்டா ஈஸியாக அடிச்சிடுறீங்க அப்படின்ற மாதிரி போட்டார். அவர் குழந்தையோட விளையாடுறதை தான் வந்து போட்டார். பட் கண்டிப்பாக அசீம் அவர்களுக்கு வந்து இப்போ சீசன் 6 வந்து பார்த்தீங்க இருந்தீங்கன்னா கமல்ஹாசனோட மனசு வந்து எப்படின்னா அசீமை துரத்தணும் இந்த ஷோ விட்டுன்னு தான் இருந்துச்சு. ஆனால் அசீம் மேலே கை வைக்க முடியாது. அசீமோட பேக்ரவுண்ட் அப்படி, அவர் வந்து பிரதீப் அவர்களை விட கொஞ்சம் செல்வாக்கான ஒரு நபர். அங்கே வந்து கை வச்சா அது வேற மாதிரி போயிடும், சரிங்களா? அதனாலேயே அவர் பேசாமல் இருந்துட்டார் கமல்ஹாசன் அவர்கள். ஆனால் இங்கே பிரதீப் அப்படின்றவர் வந்து அப்படி பேக்ரவுண்டும் இல்லை, சப்போர்ட்டும் இல்லை, பணபலமும் இல்லை, அப்பா அம்மா அப்படின்ற இது இவர் தான் தனியாள், முன்னுக்கு வர ஒரு ஆள், இனித்தான் ஆரம்பிக்கணும். ஈஸியாக வெளியில் அனுப்பிட்டார், எல்லாம் மாயாவுக்காக அப்படின்ற மாதிரி மாயாவோட விருப்பத்தை கமல்ஹாசன் நிறைவேற்றினார். ஸோ இதுதான் நான் அந்த ட்வீட்டை பார்க்கக்குள்ள எனக்கு இதுதான் ஞாபகம் வந்துச்சு. நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். சரி, அடுத்தது பிரதீப் அண்ணா சொன்ன இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா the most beautiful thing was everyone really thought we could qualify even till the last two balls. That's CSK for you. காண்டா தான் இருக்கு, பட் சரியாகிடும் அப்படின்ற மாதிரி பிரதீப் அண்ணா அவர்கள் ஒரு ட்வீட் போட்டாங்க. இந்த ட்வீட் வந்து நான் பிரதீப் அண்ணாக்கு தான் டெடிகேட் பண்ணுறேன். ஏன்னா லாஸ்ட் சீசன் 7 பிக் பாஸில் என்னதான் கமல்ஹாசன் அவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணி பிரதீப் அவர்களை வெளியில் அனுப்பியிருந்தாலும் கடைசி ஒரு 80 நாள் வரைக்கும் கூட எனக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்துச்சு, பிரதீப் அண்ணா அவர்களை வைல்ட் கார்டு என்ட்ரியாக போடுவாங்க, அவர் தான் வின்னர் அப்படின்னு. ஏன்னா is a most powerful contestant in entire Bigg Boss history. இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே மோஸ்ட் பவர்ஃபுல் கான்டெஸ்டன்ட்னா மிஸ்டர் பிரதீப் தான். ஸோ இந்த ட்வீட்டை வந்து பார்க்கக்குள்ள எனக்கு அவர் தான் எனக்கு ஞாபகம் வந்தார். அவருடைய அந்த ஃபேன் பேஸ் தான் ஞாபகம் வந்துச்சு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் 7க்கு 23 பேர் போயிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த 23 பேரில் இதற்கு முதல் அவங்க நடித்த படங்கள் இல்லை வாங்கின ரைட்ஸ் அதுகள் தான் இப்போ வரைக்கும் இருக்கே தவிர புதுசாக யாருக்கும் எந்த படங்களுமோ எந்த இதுவுமோ கிடைக்கல. மணி அவர்களுக்கு சினிமாவை தவிர்த்து வெளிநாட்டு வாய்ப்புகள், வரவேற்புகள், பாராட்டுக்கள் எக்கச்சக்கமாக கிடைச்சி கொண்டிருக்கு. அடுத்த மாதம் ஜூலை மாதம் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு சீஃப் கெஸ்டாக போகிறாங்க அப்படின்னு அவர் அசத்தி கொண்டிருக்காரு. ரவீனா அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவிட்டிக்குள்ளே அவங்க காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு பல பேர் நிற்கக்குள்ள தன்னுடைய திறமை மூலம் மீண்டு வந்தாங்க, வேற ஷோக்கு போனாங்க, இப்போ ஆல்பம் பண்ணுறாங்க. சினிமாவை தவிர்த்து மற்றும்படி அவங்க வந்து வாய்ப்புகள் அவங்களுக்கு நல்லா தான் கிடைச்சி கொண்டிருக்கு. மீதி நபர்களுக்கான அந்த பட வாய்ப்புகளும் சரி, இப்படியான வாய்ப்புகளும் சரி, மீதி நபர்களுக்கும் கிடைக்கல, இன்க்ளூடிங் டைட்டில் வின்னர். சரிங்களா? ஸோ பிரதீப் அண்ணா அவர்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் எதுலையுமே அவர் இன்னும் கமிட் ஆகலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. படங்களில் காத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ இப்போ இந்த சீசன் 7ஐயும் சரி, சீசன் 6ஐயும் சரி, அண்ட் சீசன் 5லையுமே சரி, பிக் பாஸுக்குள்ளே போன எல்லாருமே பிக் பாஸுக்கு அப்புறம் இப்படி தான் இருப்பாங்க. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் எடுக்கும் அவங்களுக்கு டைம் எடுக்கும். ஆனால் பிக் பாஸுக்குள்ளே வந்து 70வது நாள் எவிக்ட் ஆகிறாங்க.
71வது நாள் வந்து அவங்களுடைய படத்தோட அப்டேட் வெளியில வருது. அதை ஃபர்ஸ்ட் நான் தான் சொன்னேன் அப்படின்னா அது ஜனனி குணசீலன் அவர்கள் தான். அதுவும் தளபதி படம், தெரியாத முகம் தளபதி படத்துல பெரியதொரு ப்ரொடக்ஷன் கம்பெனி, பெரிய பெரிய ஸ்டார்ஸோட நடிச்சு அந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்மையே மாற்றி அமைச்சதுன்னா ஜனனி அவர்கள் தான். ஸோ எல்லா விதத்திலும் பார்க்கக்குள்ள ஜனனி ஒரு தேவதை தான், சரிங்களா? ஸோ இப்போ எல்லாரோட எய்முமே நம்ம பிக் பாஸுக்குள்ளே போனால் 50 லட்சமோ டைட்டிலோ அதெல்லாம் வேணாம், ஜனனியை போல தமிழ் சினிமாக்குள்ளே போயிடணும் அப்படின்றதான். இந்த ரீதியில் ஜனனி குணசீலன் என்ற பேர் வந்து முத்திரை பதிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இருக்கிற பேர் ராஸ்லியா மரியநேசன். இந்த ரெண்டு பேருமே இலங்கை யாழ்ப்பாணத்துலேருந்து தான் வந்தவங்க. ஸோ இந்த ரெண்டு பேருக்குமே ஒரு தனி சிறப்பு இருக்குது, நம்பர் 1 அண்ட் நம்பர் 2, சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.